ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஒரு காணொளி காட்சியில் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை சற்று தூரத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டு இங்கே வருகின்றாள். ஒரே உடையில் அந்த தாயை போல ஐந்து பெண்கள் நிற்கின்றனர். ஒரே உடை, ஒரே முகபாவனை. அந்த குழந்தை அங்கிருந்து தவழ்ந்து வருகின்றது. வந்து நேரடியாக தன்னுடைய தாயின் கால்களை பற்றி கொண்டு எழுந்து நின்று கட்டிப்பிடிக்கின்றது. ஐந்து பேரும் ஒரே முகபாவனை, ஐந்து பேரும் ஒரே உடை அணிந்திருக்கின்றனர். ஆனால் அந்த குழந்தையானது சரியாக தன்னுடைய தாயை கண்டுகொள்ளுகின்றது, பற்றி கொள்ளுகின்றது. இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய கடவுளை நாம் கண்டுகொள்ளுகின்றோமா, பற்றி கொள்ளுகின்றோமா, அடையாளம் காணுகின்றோமா? யார் நம் கடவுள்? இந்த ஒரு கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். இறைமகன் இயேசு இந்த உலகத்தில் மனிதனாக வந்து வாழ்ந்த பொழுது பல்வேறு அற்புதங்களை செய்தார். சென்ற இடமெல்லாம் நன்மைகள் செய்தார். இறுதியாக தன்னுடைய உயிரையே மானுட மீட்புக்காக முழுமையாக கையளித்தார். எதனால்? ஒரே ஒரு நோக்கம்தான், அவர் தன் தந்தையாகிய கடவுளின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. பரிசேயர்கள் அவர்கள் சட்டங்களை மையப்படுத்தி சட்டங்களை கடைபிடித்தால் போதும், கடவுளை அடைந்து விடலாம், சடங்கு சம்பிரதாயங்களை கடைபிடித்தால் போதும், விண்ணகம் சென்று விடலாம். இறுதியிலே அவருடைய சட்டங்கள் எந்த அளவுக்கு கடைபிடிக்கப்படுகின்றதென்றால் ஒரு பாவமும் அறியாத இறைமகன் இயேசுவை சிலுவையில் அறைந்து கொல்லுகின்றனர். ஏன் இதை செய்கின்றனர் என்றால் ஒரே ஒரு நோக்கம்தான், அவர்களும் கடவுள் மீது கொண்டிருந்த நம்பிக்கையினால்தான். கடவுளை நம்புவது மிக மிக அவசியமான ஒன்று. ஆனால் எப்பேற்பட்ட கடவுளை நாம் நம்புகின்றோம் என்பதுதான் மிக மிக அவசியமானது. கடவுளை நம்புவது அவசியம். அதைவிட மிக அவசியமானது எப்பேற்பட்ட கடவுளை நாம் நம்புகின்றோம்.
இறைமகன் இயேசு தன்னுடைய வாழ்வை முழுமையாக கையளித்தார். மனிதாபிமானமுள்ள கடவுளை நம்பினார். மக்களில் ஒருவராக வாழுகின்ற கடவுளை நம்பினார். நம்மில் ஒருவராக இருக்கின்ற கடவுளை நம்பினார். மக்களுக்காக தன்னுடைய ஒரே பேரான திருமகனை கையளிக்கும் அளவுக்கு அன்பு செய்யக்கூடிய கடவுளை நம்பினார். இது இயேசு நம்பிய கடவுள். ஆனால் பரிசேயர்களோ சட்டங்களை மையப்படுத்தக்கூடிய கடவுளை நம்பினார். சடங்கு சம்பிரதாயங்களை மையப்படுத்தக்கூடிய கடவுளை நம்பினார். மனிதாபிமானமற்ற செயல்களை செய்யக்கூடிய கடவுளை நம்பினார். எங்கோ இருக்கின்ற கடவுளை நம்பினார். அது அவர்களுடைய கடவுள். ஆனால் இறைமகன் நம்பிய கடவுள் நம்மில் ஒருவராக வாழுகின்ற கடவுள். தன்னையே தன்னுடைய ஒரே பேரான திருமகனையே முழுமையாக கையளிக்கக்கூடிய கடவுளை நம்பினார். இன்று நாம் எப்பேற்பட்ட கடவுளை நம்புகின்றோம்? தன்னையே முழுமையாக கையளிக்கக்கூடிய மனிதாபிமானமுள்ள கடவுளை நம்புகின்றோமா? அல்லது சட்டங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்களை மையப்படுத்தக்கூடிய கடவுளை நம்புகின்றோமா? நம்மில் ஒருவராக இருக்கக்கூடிய கடவுளை நம்பினால் நிச்சயமாக நம்மால் பகைமை, வெறுப்பு, கோபம் இவைகளையெல்லாம் கொண்டிருக்க முடியாது. மனிதாபிமானமுள்ள மனிதர்களாக வாழ்வோம். பரிசேயர்களைப் போல அப்பேற்பட்ட ஒரு கடவுள், எங்கோ இருக்கின்ற ஒரு கடவுள், கடவுளுக்கும் நம்மைக்கும் வெகு தூரம் இடைவெளி இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு கடவுளை நாம் நம்புகின்றோம் என்றால், சடங்குகள் சம்பிரதாயங்களை நம்புகின்ற கடவுளை நாம் நம்புகின்றோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் மனிதாபிமானம் இருக்காது. மற்றவர்களுடைய அடிமைப்படுத்தக்கூடிய மனநிலை தான் நமக்கு இருக்கும். இன்றைய நற்செய்தியில் இறைமகன் இயேசு மீண்டும் மீண்டும் எடுத்து சொல்லுகின்றார், வானக தந்தையும் நானும் ஒன்று, அவர்தான் என்னை அனுப்பினார். அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டோம் என்றால், அவருடைய வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் நாமெல்லாம் தெய்வங்களாக மாறுவோம், தெய்வத்தன்மை உடையவர்களாக மாறுவோம் என்று அழைப்பு விடுக்கின்றார். இறையேசு பிரியமுள்ளவர்களே, தவக்காலத்தில் உயிர்ப்பை கொண்டாட நெருங்கி வந்துள்ளோம். இன்று நமக்கு விடுக்கப்படுகின்ற அழைப்பு, நாம் இறை வார்த்தையை பெற்றிருக்கின்றோமா? தெய்வங்களாக, தெய்வத்தன்மை உடையவர்களாக வாழுகின்றோமா? நம்மையே பிறருக்காக, திரு அவைக்காக, சமூகத்திற்காக கையளிக்கக்கூடிய தாராளம் உள்ளம் கொண்டவர்களாக வாழுகின்றோமா? இல்லை என்றால் அதற்கு தேவையான அருளுக்காகவும் ஆசிருக்காகவும் இன்றைய திருப்பலிலே சிறப்பாக மன்றாடுவோம். ஆமென்.